ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சாயந்தர நேரம் வீட்டு வேலையை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு வந்து முதல் ஆரம்பமாக என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து மதியானம் சாப்பிட்டு இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. சாயந்தர நேரத்தில் வந்து டீ கேட்டாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பால் காய வச்சிட்ருக்கேன் பாருங்கள். பால் வந்து பொங்கிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம டீ தூள் போட்டுக்கலாம். நான் வந்து டீ போடும்போதே எப்பவுமே பார்த்தீங்கன்னா பால் ஒவ்வொருத்தவங்க வந்து நல்லா சுண்டணும், காய்ச்சணும், அதுக்கப்புறம் டீ தூள் சர்க்கரை போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியும் செய்யலாம். அது வந்து ரொம்ப நேரம் ஆகும். நான் அதனால பால் ஊற்றி வச்சதுமே என்ன செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, டீ தூள் வந்து சேர்த்துருவேன். டீ தூள் சர்க்கரை எல்லாமே போட்டு விட்டுருவேங்க. போட்டு விட்டுட்டு நம்ம ஏதாவது வேலை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீடு கூட்டலாம், இல்லை ஏதோ ஒரு பிளேட்டு தட்டு இந்த மாதிரி கழுவுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். அது பாட்டுக்கு அடுப்பில் இருக்கும். இப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நான் டீ தூள் போட்டு ஊறுகாய் போடுறதுக்கு உப்பு போடுறதுக்குன்னு சொல்லி நான் இந்த ஜாடி வாங்கினேன். இதோட விலை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 60 ரூபா. ஏம்மா 60 ரூபா தானே? 60 ரூபாங்க இதோட விலை. நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா டீ வந்து காஞ்சிட்ருக்கு. இங்கே காட்டுமா. நான் வந்து டீ தூள் போட்டுட்டேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டேன். இப்போ வேகமாக வச்சு விட்டுடலாம். அப்படியே நல்லா பொங்கி வந்துச்சுன்னா பால் பொங்க பொங்க டீ தூள் வந்து நல்லா வேக ஆரம்பிக்கும். டீயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து சிம்மில் வச்சு விட்டுடலாம் கொஞ்சம். இப்போ இதில் வந்து நான் டீ தூள், எனக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பொருட்கள் வாங்குறது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி பிடிக்குமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்களா? நான் என்ன பண்ணேன், உடனே எடுத்துட்டேன். நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி எடுத்துட்டேன் நான். இது நம்ம இஷ்டம், நம்ம எது வேணாலும் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம், ஊறுகாய் போட்டுக்கலாம், அந்த மாதிரி. இது நிறைய கரெக்டாக 100 கிராம் டீ தூள் போட்டேன்னா இது பிடிச்சிருதுங்க. நான் 100 கிராம் பாக்கெட் ஒரு டீ தூள் வாங்கினேன்னா கரெக்டாக இது நிறைய இந்த மூடி போட்டு நம்மளால அமுத்தவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து 100 கிராம் பிடிக்கும். இதில் வச்சிடலாம். வச்சுட்டு நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன்னா டீக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ரொம்பவும் இனிப்பு போட மாட்டேங்க, ஒரு அளவுக்கு தான் இனிப்பு போடுவேன். ரொம்ப இனிப்பு போட்டால் எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து பிடிக்காது, குடிக்க மாட்டார். அதனால இப்போ வந்து இந்த டீ வந்து கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம வந்து அடுப்பை சர்க்கரை போட்டதுக்காக ஒரு 2 நிமிஷம் வந்து வேகமாக வச்சுட்டு அது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சுட்டோன்னு வைங்களேன். அது வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஒரு டீ போடுறதுக்கு என்ன ஒரு நீட்டு நடிக்கிறா அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் பார்த்துட்டு இருக்காரு. எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிறாரு. டீ வந்து கொதிக்குது பாருங்க.
இப்போ வந்து இது நல்லா பொங்குது, டீ பொங்கட்டும். நான் ஏன் இதை உங்ககிட்ட இந்த அளவு காட்டுறேன்னா, நம்ம டீ போடுறோன்ட்டு டீ பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம போய் வேற வேலை பார்க்கலாம். இப்போ வந்து இது நல்லா டீ வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை வந்து நான் சிம்மில் வச்சு விட்டுறேன். சிம்மில் வச்சு விட்டுட்டு இப்போ நான் போய் வேற என்ன வேலை பார்க்குறேன்னு சொல்லி நீங்கள் பார்க்க போறீங்க. Follow me.
காலையில் வந்து பாத்திரம் விளக்கி அந்த தண்ணி வடிகிறதுக்காக எல்லாமே கமுத்தி வச்சுருந்தேங்க. நல்ல வெயில், வெயில் மட்டும் இல்லை, காற்று, பயங்கரமான காற்று. காற்றடிச்சு பாத்திரம்லாம் பாருங்கள் எப்படி செதறி கிடக்குதுன்னு. இப்போ வந்து இந்த பாத்திரத்தையெல்லாம் என்ன செய்யணும்னா, நம்ம வந்து ஓர்ஸாக எடுத்து வச்சா வீட்டுக்குள்ளே கொண்டு போய் பாத்திரம் விளக்குறத வந்து கமுத்தணும். நான் என்ன செய்வேன்னா, விளக்கி கமுத்தி அப்படியே வெயிலில் விட்டுருவேங்க. ஏன்னா நைட்டு சாப்பிடும் போது வந்து தட்டு எல்லாமே நம்ம இப்படி இருந்துச்சுன்னா எனக்கு எடுத்து வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம பாத்திரம் இருக்கிற டப்பில் எடுத்து வச்சேன்னு வைங்களேன், அது வந்து இப்போ இந்த தட்டு, இந்த கரண்டி, இந்த குழம்பு ஊற்றுற கரண்டி, இந்த சின்ன சின்ன கண்ணாடி பவுலு, இதெல்லாம் நல்லா இருக்க சொல்லுங்கள். இந்த கண்ணாடி பவுலெல்லாம் எதுக்குன்னா, ஏதாவது ஐஸ்கிரீம் எதுவும் வாங்கிட்டு வந்தாங்கன்னா நான் இதில் போட்டு சாப்பிட்டுக்குவேன். இதெல்லாம் கொண்டு போய் நான் டப்பில் போட்டு வச்சேன்னு வைங்களேன், எனக்கு எடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிரும். அதை கடபட கடபடன்னு அந்த பாத்திரம் உருட்டுறது, வைக்கிறது, எடுக்கிறது, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அந்த சவுண்டு எனக்கு பிடிக்காது. அதனால நான் இப்படியே கமுத்தி வச்சிருவேன். இதுனா டக்குன்னு பாருங்கள், சாப்பாடு போகிற கரண்டி, இது குழம்பு ஊற்றுற கரண்டி, இந்த பவுலு, பிளேட்டு தனியாக, குக்கர் தனியாக. அப்புறம் இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து இது காய் வீட்டில் வந்து சாப்பிடும்போது பொரியல் எது செஞ்சோம்னா இதில் போட்டு கொடுத்துருவேன். கிரேவி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நான் இந்த மாதிரி இதில் வந்து நான் போட்டு கொடுத்துருவேன். ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும் இப்படி வச்சுக்கிறது. சரி வாங்க, இப்போ வந்து டீ வந்து ரெடியாக இருக்கும். நம்ம டீ எடுத்துக்கலாம். டீ வடிகட்டுறதுக்கு வந்து நான் இப்போ வடிகட்டி எடுக்கிறேன்னு பாருங்கள். தேடவே வேணாம், நம்ம வந்து இப்படி உடனே எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீ பாருங்கள், சூப்பராக கலர் இறங்கி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது நம்ம அடுப்பு பக்கத்தில் நின்னோன்னு வைங்களேன், சும்மா 4 தடவை இந்த மாதிரி பொங்க விட்டுட்டு இறக்கிடுவோம். இந்த மாதிரி நம்ம இருக்கிற வேலையை போய் பார்த்துட்டு அது வரைக்கும் டீ ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்போ டீ வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ரெடி, சூப்பரான நல்லா ஸ்ட்ராங்கான டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப அவசரப்படுறாரு, ஏன்னா அவர் ஒரு வேலையாக வெளியில் கிளம்பிட்டாங்க. இப்போ அவருக்கு வந்து டீ ஊற்றி கொடுத்துடலாம். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேங்க. இப்போ இதில் தான் டீ வந்து நான் இறக்க போகிறேன். இந்த மாதிரி இடுக்கி வந்து அவசரத்துக்கு புடி துணியை தேடுறதை விட இந்த டீ இது வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சூடாக இருக்குங்க பாருங்க, சூப்பரான டீ. கையில் பிடிக்க முடியல, ஆற்றிக்கலாம் நல்லா.
டீ வந்து பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நுர வர மாதிரி ஆற்றிக்கணும். அப்போ தான் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ அவருக்கு வந்து நான் டீ கொடுத்துட்டு வந்துடுறேன். அவருக்கு வந்து நான் டீ கொடுத்துட்டேங்க. இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகிடுச்சுங்க. சூப்பராக இருக்குது டீ. கடையில் வாங்கி குடிக்கிற மாதிரியே இருக்குது. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து வீட்டில் போடுற டீயை விட கடையில் போட்டு கொடுக்குற டீயோட டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். அது மாதிரியே ஒரு டேஸ்ட்டு. ஏன்னா அந்த சிம்மில் வச்சோம்னா அதோட டேஸ்ட்டுகள் வந்து இன்னும் கூடும். அதனால நான் சிம்மில் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது டீ. இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு டீ போட்டு பாருங்கள், நல்லா இருக்குது. அதுக்காக ரொம்ப சிம்மில் வச்சு வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட திட்டு வாங்கக்கூடாது நம்ம. என்னோட தம்பி ஒய்ஃப் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்படித்தான் காலையில் என் தம்பி எந்திரிச்சு ரொம்ப பரபரப்பாக, ஏங்க என்ன அப்படி பாருங்க,
ஆ. தம்பி, இந்த தண்ணியை சொல்கிறியா இல்லை டீ தண்ணியை சொல்கிறியா?
டீ போடுறத பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேங்க. அப்போ என் தம்பியோட ஒய்ஃப் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, என் தம்பி காலையில் எழுந்திரிச்சு நல்லா வேலைக்கு பரபரப்பாக கிளம்பிட்டு இருப்பாரு.
சரி.
இவங்க என்ன செய்வாங்க, பாலை அடுப்பில் ஊற்றிட்டு வந்து ப்ரெஷ் பண்ணிட்டு இருப்பாங்க. ப்ரெஷ் பண்ணிட்டு அப்புறம் கை கால் மூஞ்சி எல்லாம் கழுவிட்டு குளிக்கிறதா இருந்தால் குளிச்சுட்டு அப்புறம் போய் அதில் டீ தூளும் சர்க்கரையும் போட்டு வச்சு கொடுப்பாங்க. அப்போ என்ன ஆகும், என் தம்பிக்கு வந்து கிர்ருன்னு கோவம் ஏறுங்க. அப்புறம் அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது டீயும் போட்ட மாதிரி இருக்கணும், மற்ற வேலைகளையும் நம்ம பார்த்த மாதிரி இருக்கணும். அப்போ நான் வந்து டீ போட்டுட்டேன். டீ நல்லா இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாயிருச்சு. ஒரு ஆர்வ கோளாறுல இனிப்பு அள்ளி கொட்டிட்டேன். அந்த மாதிரி கொட்டிடாதீங்க, அளவாக போட்டுக்கோங்க. நம்ம வந்து வீட்டு வேலை செய்யும்போது இப்படித்தான் நம்ம நேரத்தை வந்து வேஸ்ட் ஆக்காமல் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.